வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் anaimalai chanthiraraj. இன்றைக்கி வந்து என்னென்ன வந்து பார்க்க போகிறோன்னு வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி வந்து வயல் விழாங்க. அதாவது துரு அப்படிங்கிற ஒரு பீர்க்கன் பற்றின ஒரு டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது இன்றைக்கி வந்து வயல் விழா கொண்டாட போகிறாங்க. இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிறது வந்து இது பிஞ்சு செட்டப்பு, இளஞ்செடிங்க. கனவு விடாமல் பிஞ்சு வந்து இதில் வந்து நல்லா இருக்குது, வெரைட்டி சூப்பராக இருக்குது. இதுதான் காயினுடைய தரம். இது வந்து பார்த்திங்கன்னா சிறிய லெவலில் டார்க் க்ரீனாக வரக்கூடிய வெரைட்டிங்க. ஏற்கனவே நம்ம ஒரு பதிவுலையும் கூட சொல்லியிருப்பாங்க, அங்கே குரூப்பில் எல்லாத்துலேயுமே நான் சொல்லியிருப்பேனுங்க, துருவ் நல்லாயிருக்கு, பரத் நல்லாயிருக்கு அப்படிங்கிறது. அதில் வந்து துருவ் பற்றின டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கடைசி வரைக்குமே எக்ஸ்போர்ட்டர்ஸ் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்ல உதவிகரமாக இருக்குது. கீப்பிங் குவாலிட்டி நல்லா இருக்குங்க. இதனுடைய லென்த்து வந்து ரொம்ப சைஸ் பெருசாக வர்றதில்ல, பாக்ஸுக்கு வந்து கரெக்டாக வருதுங்க. வாங்க அதை பற்றின டீட்டெயில்ஸ் பார்த்துருவோம். இதுதானுங்க என்சா சாடேன் அப்படிங்கிற ஒரு கம்பெனியினுடைய வெரைட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா Dhruv Super அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. வாங்க அதுக்கு போயிட்டுருக்குறோம். இப்போ வந்து போக போகிறோம். வயல் விழா வந்து பார்த்திங்கன்னா கிட்ராஜன் அப்படிங்கிற ஒருத்தருடைய தோட்டத்தில் தான் வச்சுருக்கு. இப்போ கிட்டத்தட்ட அவருடைய தோட்டத்துக்கே வந்துட்டோம். இந்த தோட்டம் தான் வச்சுங்களேன். இந்த தோட்டத்தில் தான் நம்ம வந்து போயிட்டுருக்குறோம். இப்போ போனோம்னா நம்ம ஃபீல்டு பார்த்துடலாம். ஏற்கனவே ஒரு இளம் ஃபீல்டு வந்து பார்த்தோம். அது வந்து கார்த்திக் அண்ணா அப்படிங்கிறது வந்து வேட்டைக்காரன் புதூரில் வந்து போட்டிருக்காருங்க. அவரோட டீட்டெயில்ஸ் பார்த்துட்டு தான் இப்போ வந்துட்டுருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ போயிட்டு அந்த ஃபீல்டு வந்து 70 நாள் ஆயிடுச்சு. 70 நாள் ஆன ஃபீல்டு தான் நம்ம வந்து இப்போ பார்க்குறக்காக போயிட்டுருக்குறோமுங்க. வாங்க பார்ப்போம் எப்படி இருக்குது, டீட்டெயில்ஸ் எல்லாமே எப்படி இருக்குது அப்படிங்கிறத நேரடியாக பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு வயல் விழா வந்து ஒரு கிராண்டாகவே பண்ணியிருக்குது. கிட்டத்தட்ட 150 விவசாயிகள் வந்து ஒன்று கூடி பண்ணக்கூடியது. என்சா சடேன் இந்தியா அப்படிங்கிற ஒரு கம்பெனி. இது வந்து F1 வெரைட்டிங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இது வந்து 70 நாள் செடி. செடியினுடைய க்ரோத் எல்லாமே நல்லா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளைமேட்டுக்கு வந்து நல்லாயிருக்கு, வெயில் கால கிளைமேட்டுக்கும் வந்து நல்லாயிருக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து விவசாயிகள் தரப்புலேருந்து பேசப்படுதுங்க. இது வந்து மழை காலங்களில் வந்து நல்லாவே கொடி ஓட்டம் வந்து நல்லாயிருக்கு. இதே வந்து வெயில் காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா பக்க சிமிரு, பக்க அல்லக்கணவு சொல்கிறோம் இல்லைங்களா, பக்க சிமிருன்னு சொல்லுவோம். அதாவது பக்க வாது பிரிஞ்சு ஓடுறது, அந்த பிரிஞ்சு ஓடக்கூடிய தன்மை வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது வெயில் காலத்தில். இதே மழை காலத்தில் வந்து அதிகமாக ஓடுதுங்க. அதனால் வந்து என்ன பண்ணுறதுனா நம்ம வெயில் காலத்துக்கு மட்டும் அதை வந்து அடர்நடவு பண்ணலாம் அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய கருத்துங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட அது பேசுவாங்க. அந்த சின்ன ஒரு ஆடியோ மட்டும் இருக்குது, நீங்கள் அதை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் எப்படிங்கிறது. இது வந்து மேலே இருக்கக்கூடிய வியூ ஃபுல்லாகவே ரெண்டாவது தளவு வந்து மறுதளவு வந்து நல்லாவே இருக்குங்க. அதே மாதிரி எந்த அளவுக்கு ஃபார்மர்ஸ் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஃபீடிங் கொடுக்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரிக்கான ரிசல்ட் வந்து நம்மளால் எடுக்க முடியுது. பந்தல் காய்கறி பொறுத்த வரைக்குங்க, எல்லா காய்கறிகளை பொறுத்த வரைக்குமே அப்படித்தான். இன்றைக்கி என்ன ஃபீடிங் நம்ம வந்து கொடுக்குறோமோ தொழு உரத்தில் இருந்து, தொழு உரங்கள் ரொம்ப ரொம்ப மெயினுங்க. நான் ஏற்கனவே சொல்லிகிட்டே இருக்கேன், நம்மளுடைய சேனல்லையும் நான் போட்டிருக்கேன். யாருமே அதுக்கு வந்து வியூஸ் வந்து வரவே இல்லை. முதல்ல வந்து நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் தொழு உரம் இடுவது எப்படி அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து முழுமையாக தெரிஞ்சுக்கங்க. விவசாயத்துக்கு புதுசாக வரக்கூடிய நண்பர்கள் அதை தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வாங்க. அது அப்படியுமே நீங்கள் தொழு உரம் போட்டாலும் 2 வருட காலம் ஆகும் உங்களோட மண்ணில் வந்து அது வந்து சேர்ந்து உங்கள் கூட வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு.
புதுசாக வரக்கூடிய விவசாயிகள் வந்து மெயினாக அதை தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரிக்கான உங்களுடைய கிராப்புக்கு தகுந்த மாதிரிக்கான பிளான் வந்து பண்ணி திட்டமிட்டு எல்லாம் விவசாயம் செஞ்சு ஜெயிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது இந்த நேரத்தில். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்துட்டு இருக்கிறது உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய விவசாயிகள் வந்து வந்தவண்ணம் இருக்கிறாங்க. அடுத்தபடியாக இந்த உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஃபீல்டை பார்த்துட்டு அடுத்த டீட்டெயில்ஸ்க்கு வந்து நம்ம வந்து போயிடலாமுங்க.
சரிங்களா? இது வந்து இப்ப இந்த என்ஜா கார்டன் சொல்லக்கூடிய கம்பெனின்னு பார்த்தோம்னா நெதர்லாந்து உள்ள கம்பெனி, இந்த இந்தியன் கம்பெனியில் நெதர்லாந்து உடைய கம்பெனி ஆரிஜின்.
அண்ணா உள்ள வர சொல்றேன்.
கிட்டத்தட்ட 90 வருஷம் ஒரு பழமையான கம்பெனி. இந்த ரகம் வந்து ஒரு இந்த துருவன்னு சொல்லக்கூடிய இந்த பிட்டர் கார்டு வந்து ஒரு 2 வருஷமா நம்ம வந்து போட்டுக்கிட்டே இருக்கோம். 2 வருஷமா ட்ரையலா போட்டு போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த விவசாயிகளுக்கு நாங்க ஒரு காந்தி ஆசிரமத்துல ஒரு விவசாயி இருக்கார், அவர் கோவிந்தராஜன் சொல்லி, அவரும் வருவாரு.
கோவிந்தராஜன் வருவார்.
இந்த அது இல்லாம இவர் ஆனந்தனன்னு சொல்லி அவரு ஒரு தோட்டம். இவங்களுக்கெல்லாம் கொடுத்ததுல எந்த விவசாயிக்கும் என்ன சொல்றது, இந்த ரகம் நல்ல ரகம், இந்த மாதிரி செய்யணும் ஒவ்வொரு ஆளுமே ஒரு சில கருத்துக்களை சொன்ன பிறகு அது வந்து ரகத்து மேல கொஞ்சம் ஆர்வம் இருக்கு. இந்த ரகமும் நல்லா இருந்துச்சு அவங்களுக்கு. அதனால அப்புறம் அண்ணனையும் கூட்டி போய் காமிச்சான். யாரு, கிட்ராஜ் அண்ணன், அப்புறம் கோபால் அண்ணன் கூட்டி போய் காமிச்சோம். இவங்களையும் காமிச்ச பிறகு அப்புறம் வந்து அந்த ரகத்தை நம்ம போட்டோம். இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சின்ன ஒரு ரகங்கள் நம்ம வந்து ஒரு ஒவ்வொரு விவசாயியும் ஒரு அவங்க அனுபவத்தை அவங்களுக்கு சொல்லும் போது கொஞ்சம் நெருக்கமா நட்டா வந்து சரியா வரும் அப்படிங்கிறத வந்து இந்த சம்மர்ல எல்லாம் கொடுத்து பார்த்தல ஈல்டு வந்து கொஞ்சம் கூட வரும்ன்றதுக்காக அண்ணனுக்கெல்லாம் சொன்னால கொஞ்சம் நெருக்கமா நட்டுருக்கு. நெருக்கமா நட்டதுனால, நெருக்கமா இருக்கிறதுனால என்னாச்சுன்னா கொஞ்சம் செடி கொஞ்சம் அடைஞ்சிருக்கு, நல்லாவே அடைஞ்சிருச்சு. நீங்க சொல்ற முத காய் எடுப்புக்கே செடி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நிழலு நல்லா இது வெயிலே படாத அளவுக்கு நிழல் ஆயிடுச்சு இந்த அளவுக்கு. அதான் ஒண்ணு. மற்றபடி இந்த ரகமானது இந்த துருவன்னு சொல்லக்கூடிய ரகம் வந்து அண்ணன்ட்ட கேளுங்க எப்படி இருக்குங்கிறத. அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் உங்களுக்கு நீங்கள்
இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் விதை கிடைக்காம இது வெகு நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இவங்க ரகம் வந்து இப்போ தான் அவங்க எங்களுக்கு தகவல் கிடைச்ச இப்போ ரெண்டாவது நாங்கள் அவங்க மகேஷை கூப்பிட்டு விதை வாங்கிட்டு வந்தோங்க. விதை வாங்கி கொண்டு வந்து நடவு ஓடுற போது நாங்கள் வேற இங்கே கோவிந்தராஜன் அவர் போய் பார்த்தோம். பக்கம் ரொம்ப பக்கமான இருந்தார் கேட்குங்காட்டி இந்த ரகம் வந்து தாய்க்கொடி மட்டும்தான் போவாங்க, கனவு பிரியாது, நீங்கள் வந்து செடி அதிகமாக நட்டுனீங்கன்னா தான் ஈல்டு எடுக்க முடியும் அப்படின்னாரு. அவரும் அது மாதிரி நட்டிருந்தார். நாங்களும் அதை பார்த்துட்டு வந்து அதே போல் நட்டிட்டோம். கரெக்டாக நட்டினது என்னாச்சுன்னா, நம்ம பருவநிலை மாறும் காட்டுறதுனால அவங்களுக்கு கரெக்டாக மழை பெய்யறக்க ஆரம்பிச்சு ஒரு 10 நாள் விடாம மழை பெஞ்சு செடி பயங்கரமான ஸ்பீடில் வந்து செடி மோதிடுச்சு. அதனால வந்து எனக்கு ஈல்டெல்லாம் வந்துருச்சு, ஈல்டெல்லாம் வந்துருச்சு. இன்னும் பட்டு ஒரு பார் இல்லாமல் இருந்தால் இன்னும் தூர தூரம் நட்டி தான் இன்னும் நல்லா இருந்திருக்கு ஈல்டு. தப்பு இல்லை உங்களுக்கு வந்து. அதே போல் காயும் இப்படி தான் உங்களுக்கு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் அப்படியே வந்து இப்போ ஒரு கிராப் நின்றுச்சுங்க. நீ அடுத்து பிஞ்சு இறங்கிட்டு இருக்குது வரும். இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ட்ரிப்பு இங்கே காய் வெட்டியாச்சுன்னா அடுத்த இதே கணக்கில் பிஞ்சு வத்தல் இல்லைங்க. பிஞ்சு வத்தல் இல்லைங்க. பிஞ்சு வத்தல் இல்லைன்னா நாங்கள் இடையில ஒரு உரம் கொடுக்காம விட்டோம். செடி மம்மாலையும் போயிட்டு போட்டு அப்புறம் ரொம்ப நேரம் பிஞ்சு வத்துற காரணம் உரம் பத்தாதனால உரத்தை நிறுத்திட்டு இருந்தாங்க. செடி ஏக்கமா செடி வந்து என்ன பண்ணுறது கூட உரத்தை கம்மி பண்ணிட்டோம். இப்போ அதுல தான் இந்த பிஞ்சு வத்தல் இல்லைங்க. வைரஸோட எஃபெக்ட் இல்லை, நல்லா இருக்கு. எல்லா ரகத்துக்கும் இது நல்லா இருக்கு. தாராளமா எல்லா விவசாயியும் நட்டி ஒரு 10 ரூபாய்க்கு சம்பாதிக்கலாம். இது ஒவ்வொருத்தர் வந்து இது சரியில்லை, இல்ல இல்லைங்க, ரெண்டுமே இருக்குங்க. பயோலையும் இருக்குது, ஆர்கானிக்கும் இருக்குது, எல்லாமே கலந்து கொடுப்போம்.
சோரட்டுக்கு இதுக்கு மருந்தோட இதெல்லாம்
மருந்து கம்மி. மருந்து மொத்தமாக இதுக்கு என்ன ஒரு 4 மருந்து அடிச்சிருக்கு. 7 நாள் 4 மருந்து அடிச்சிருக்கோங்க. இந்த அதெல்லாம் இருந்துன்னா வாரத்துக்கு ஒரு மருந்து 2 மருந்து அடிச்சாகும். இது வந்து மொத்தமாகவே நாங்கள் 4 மருந்து அடிச்சிருக்கிறோம். இளஞ்செடியில் ஒரு 2 மருந்து அடிச்சா அதுக்கு முற்பாடு ஒரு 4 மருந்து அடிச்சிருக்கோம், அவ்வளவு. அதிகமாக மருந்து செலவும் இல்லை. நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
செவட்டை இல்லைண்ணா, செவட்டை இல்லை.
சேவட்டை இல்லை, சேவட்டை இல்லை, வர்றதில்லை.
அதில் வர மாதிரி குயிக்காக செவட்டை வர்றதில்லை,
ஃபங்கல் தாக்குறது.
வந்தாலும் கண்ட்ரோல் கொஞ்சம் வந்தது, கண்ட்ரோல் ஆயிடுச்சு, மருந்து கண்ட்ரோல் ஆயிடுச்சு.
கண்ட்ரோல் ஆகிடும். ஆனால் பீக்குனாலே குயிக்காக செவட்டை தானே வருது.
சேவட்டை வரும், ஆனால் அடிச்சு மருந்து அடிச்சு கண்ட்ரோல் ஆயிடுச்சு. பிரச்சனை எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கு. தளவு குரோத் அருமையாக வருதுங்க.
பிஞ்சு வத்தல் அப்படின்னா இருக்கு?
என்னங்க பிஞ்சு வத்தல் இல்லைங்க, பிஞ்சு வத்தல இல்லை.
பிஞ்சு வத்தல்
இது வந்து ஒன்னார வத்தி இருக்கிறது காரணம் வந்து ஒரு உரம் வைக்காம விட்டோம். செடி மம்மானே வந்துருச்சுன்னு ஓட்டு நாங்கள் செடி நிறுத்தணும்னு ஒரு உரம் வைக்காம விட்டது என்னாச்சுன்னா மேலே வந்த பிஞ்சுக்கு பலம் போகல. அதனாலதான் இந்த பிஞ்சு வத்தல் வந்தது. இல்லை வந்து அது வந்திருக்காது. ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் நட்டிருந்தோம்னா கண்டிப்பா வந்து இன்னும் நான் ஈல்டு நல்லா இருந்திருக்கும்.
நல்லா இருக்கு.
அவ்வளோதான். ஒன்றும் தைரியமாக நட்டலாம். ஆறு எந்த விவசாயி வேணாலும் நட்டலாம், 10 ரூபாய்க்கு சம்பாதிக்கலாம். ஏன்னா ஒரு நம்மளுக்கு வந்து மெயின் நோவு இல்லாமல் எதிர்ப்பு சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கணும்.
ம்.
நம்மளுக்கு வந்து செலவு கம்மியாக வருமானம் அதிகமாக வர்ற மாதிரி இருக்குங்க, தப்பு இல்லை.
இதுல இப்போ மெயின் கொடி தான் ஓடுதுன்னு சொன்னீங்களேங்க, பிரான்ச் ஓடுதுங்களா?
இல்லைங்கண்ணா, அது வருது வருது வருதுங்க. அவங்க வந்துங்க அதான் சொல்றேன் பாத்தீங்களா, கரெக்டா பராமரிப்பு பண்ணாத அவங்க வந்து கரெக்டா பண்ணல. அவன் அதுவும் இல்லாம கிளைமேட் சேஞ்ச், மாசியில் நட்டிருக்காங்க அவங்க.
இல்ல அது அண்ணன் கிளைமேட் தான் மெயினா காரணம். அண்ணனோட தோட்டம்
கிளைமேட் தான் காரணம். மாசியில் நட்டினாங்கன்னு உங்களுக்கு அந்த வெயில காண அந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காருன்னு, அண்ணன் கொண்டு வந்திருக்காருன்னு, நம்ம அந்த வெயில் நட்டி கொண்டு வந்திருக்காருன்னு அதுக்குண்டான ஈல்டு வந்திருக்குங்க. அதே அந்த டயத்து இந்த மாதிரி மழை காலத்தில் நட்டுறப்ப தான் நம்ம இந்த மாதிரி ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் தான் நட்டணும்.
பிரசாந்த் அண்ணன் இருக்கிறது.
சொன்ன மாதிரி ஏன்னா இதுல வந்து 4 செடி நட்டுருக்கோம் இல்லையா, கொஞ்சம் குறைச்சு நட்டுக்கலாம்.
அது 2 செடி நட்டு
இது வந்து மழை காலத்துக்கு வெயில் காலமா இருந்தா நீங்க நான் கொஞ்சம் சேர்த்து தான் நடணும்.
வெய்ய காலத்துக்கு வந்து
நீங்க 7 பாக்கெட் நடணும், 8 பாக்கெட் தான் நடணும். ஏன்னா அண்ணனோட வந்து பராமரிப்பு ரொம்ப அதாவது உரம்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அசராம கொடுக்குறாரு.
வாங்க
அதாவது ரெண்டாவது மண் வளமும் நல்லா இருக்கு. அதே மாதிரி இவர் அண்ணன் வந்து ஆனந்த அண்ணனும் இவருமே பண்ணதுல வந்து சம்மர் நல்ல கடும் வெயில்ல கொடுத்திருந்தாரு. இப்ப நம்ம இதெல்லாம் கொஞ்சம் தென்னை மரம் நிழல் இருக்குது. ஒரு தோட்டம்லாம் சுத்தி எதுவுமே ஒரு பச்சையே இருக்காது. இப்படி ஒரு தோட்டத்துல
நம்ம Agri Times YouTube channel Chandraraj மூலியமா தான் எனக்கு இந்த விதை கிடைச்சதுங்க. நாங்க நீலா விதைக்கு வேண்டி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு 15 நாள் நீலா விதைக்கு வேண்டி வெயிட் பண்ணி அது கிடைக்கலீங்க.
நீலா எந்த கம்பெனி?
அது தெரியலைங்க, சரவணன் கடையில் வாங்கினோம். அப்ப சந்திரராஜ் கிட்ட தான் நாங்க விதை கேட்டோம், இந்த மாதிரி ஒரு புது ரகம் வேணுங்கண்ணே ஏதாவது இருக்கான்னு. அப்போ இவரோட யூடியூப்ல வந்து நம்ம ராஜண்ணன் இதெல்லாம் குடுமல்பேட்டை கேட்ட ராஜண்ணன் வந்து இது நெட் யூடியூப்ல சந்திரராஜ் தான் போட்டிருந்தாருங்க. அப்ப சந்திரராஜ் கூப்பிட்டு நான் கேட்டேன், இந்த மாதிரி ஏன் சந்திரராஜன் உன்னோட யூடியூப் சேனல்ல ஒன்று வந்ததில்ல, அந்த ரகம் என்ன எப்படி இருக்குன்னு. அண்ணா அதுதான் நம்ம அக்கா வீட்டுல நெட்டிருக்கிறாங்க, நீங்க போய் பாருங்க, அந்த ரகத்தை போய் அக்கா பாருங்கன்னாரு. அதுக்கப்புறம் தான் அதை பார்த்துட்டு அங்க போய் பின்ன சந்திரராஜ் மகேஷோட நம்பர் கொடுத்தாருங்க.
அப்புறம் தான் உங்களை கூப்பிட்டேன்.
எப்போ மகேஷ் அண்ணா? சரி, அதாங்க
உங்களை கூப்பிட்டு பேசிட்டு தான்.
உங்களை கூப்பிட்டு அப்புறம் நீங்கள் காய் இதெல்லாம் அனுப்பிச்சுட்டீங்களா?
அதாங்க அதாங்க.
ஆனா சந்தர்ராஜ் வந்துங்க இந்த புது புது ரகத்தை வந்து அவரோட யூடியூப் சேனல்ல நிறைய அறிமுகப்படுத்திட்டு இருக்கிறாரு.
காய்
விவசாயிகளுக்கு வேணுங்கிற இதையெல்லாம் அவர் நல்லா விவசாயத்தை மட்டுமே சந்தர்ராஜ் போட்டிருக்கிறாரு.
இல்லை, அது தெரியுங்க. நான் சந்திரராஜர்
அதாவது இது இந்த விதை இந்த அளவுக்கு வெளி வர்ற காரணமே சந்தர்ராஜோட யூடியூப் சேனல்னு சொல்றாங்க.
கண்டிப்பாங்க.
அந்த அளவுக்கு.
சந்திரராஜ் நான் ஃபாலோ பண்ணிட்டே தான் இருக்கேன். நான் வந்து ஃபாலோ அவர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன், ஃபாலோ பண்ணியிருக்கேன்.
அப்புறம் வந்துங்க இந்த ரகத்தோட இது என்னங்கன்னா நம்ம செடி போயிருதுங்க, லென்த் போயிரும், காய் இப்படியே போயிட்டே இருக்கும், ஸ்டெப்பு ஸ்டெப்பா பிஞ்சு இறங்கிட்டே இருக்கு.
அது தெரியும்.
இந்த காயை வெட்டிங்க 10 நாள் கழிஞ்சு அந்த காய் வெட்டின இடத்துல இருந்து பிரான்ச் வருது.
இல்லை, அது வருது அது வருது அது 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 வருது அது அது வருது.
அதில் பிரான்ச்சு வந்து மறுபடியும் அதிலே காய் காய்க்கும்.
இப்ப
அதான் மாப்பிள்ள, இப்போ இந்த இடத்துல காய் வெட்டி இருக்குமில்ல, இந்த இடத்துல காய் வெட்டி இருக்கணும்னா ஒரு 10 நாள் கழிச்சு இந்த இடத்துல தழைஞ்சு வந்து பிரான்ச்சு வந்து அதுல காய் காய்க்கும்.
சோரட்டு இது மத்த ஆமா நம்ம அண்ணா அந்த சோரட்டுன்னா முதல்லயே இந்த இடத்துல பிரான்ச் வந்துருது.
சோறு அந்த அளவுக்கு தாங்காதுங்க. அதாங்க
இது வந்து நம்ம காய் வெட்டின்னு வருங்க, ஒரு 15 ஒரு 10 நாள் கழிஞ்சு அந்த இடத்துல இருந்து பிரான்ச் வரும்போதுங்க அதுல இருந்து பிஞ்ச அப்படியே இறங்குது.
தாஞ்சா.
சரிங்க நண்பர்களே, அதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து எல்லோரும் எதிர்பார்த்த வயல் விழா வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபீல்டு பார்த்து முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து welcome address வந்து கொடுத்துட்ருக்காங்க. கம்பெனி சார்பிலேருந்து மேனேஜர் எல்லாருமே வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம இங்கே இருக்கக்கூடிய டீலர்ஸ் அவிகளும் வந்திருந்தாங்க இந்த விழாவினை சிறப்பிக்குமாறு. அது மட்டும் இல்லாமல் லோக்கல் இருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளுமே, பீர்க்கன் சாகுபடி செய்யக்கூடிய விவசாயிகளாகட்டும், பந்தல் சாகுபடி செஞ்சிட்ருக்கிற விவசாயிகளாகட்டும், எல்லாருமே இந்த வயல் விழாவில் வந்து கலந்து கொண்டனர். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெரைட்டி வந்து போட்டிருந்த கிட்ராஜ் அண்ணன் அவர்கள், அதே மாதிரி கோபாலபுரத்தில் இருக்கக்கூடிய கோபாலண்ணன் அவர்கள், இவர்களுக்கெல்லாமே வந்து பொன்னாடை வந்து போட்டப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இளம் விவசாயியாக வந்து அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அண்ணன் இவர்களுக்கும் வந்து இவர் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெயில் பட்டத்தில் வந்து நட்டியிருந்தார். அதையும் வந்து பார்த்துட்டு வந்திருக்காங்க போயிட்டு. அதுக்கப்புறம் முதன் முறையாக கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கோவிந்தராஜ் அண்ணன் அவர்கள் வந்து கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சுங்க இந்த மீட்டிங் வந்து வருவதற்காக. அதுக்கப்புறம் இளம் விவசாயி பிரசாந்த் அவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பாராட்டு, இவரும் வந்து போட்டிருக்காரு. இந்த வெரைட்டினுடைய ஈல்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்குற ஃபீடிங்கை பொறுத்து எடுக்கப்படும்னு சொல்லப்படுதுங்க. 15 to 25 வரைக்கும் ஒரு ஏக்கரால் வந்து எடுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா Agri Times வந்து மீடியா பார்ட்னராக கௌரவிக்கப்பட்டதுங்க. சரிங்க, அடுத்தது வந்துட்டு இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கக்கூடிய காயினுடைய தரமாகட்டும், இதனுடைய கம்பெனினா என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லேருந்து எல்லாமே தெளிவாக வந்து விளக்கம் வந்து தரப்பட்டதுங்க கம்பெனி சார்பாக. அதுக்கு அடுத்தபடியாக கூட்டத்துக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தெளிவான விளக்கங்கள், இந்த காய் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து வெயிட் வருது, என்னென்ன நாளில் எந்தெந்த மாதிரியான ஃபீடிங் வந்து கொடுக்கப்படுதுங்கிறது.
இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா முதல் முதல்ல போட்டிருந்தவர் கோவிந்தராஜ் அண்ணன் அவர்கள். இவர் வந்து பார்த்திங்கன்னா காந்தி ஆசிரமம். இவர் வந்து 3 சீசன்லேயும் போட்டு ஈல்டு எடுத்தவருங்க. இவர் எந்தெந்த மாதிரி ஃபீல்டு கொடுத்தாரு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருந்தாரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சரவணண்ணன், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டீலர்ஸுங்க. அதே மாதிரி அடுத்தது வந்து முத்தண்ணன் அவர்கள். இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த விவசாயிகளுக்கான ஒரு சின்ன ஒரு கிஃப்ட்டு வந்து கம்பெனி சார்பில் வந்து கொடுக்கப்பட்டது. இறுதியாக பேச்சுவார்த்தைகள் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் வந்து லஞ்ச் ஏற்பாடு பண்ணியிருந்துங்க. எல்லாம் முடிச்சாச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு குரூப் ஃபோட்டோ வந்து எடுக்கப்பட்டதுங்க.
Agri Times ஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வேணால் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.